வணக்கம். இன்றைக்கி பார்க்குறது வந்து என்னென்னா முக்கோணவியலில் உள்ள அட்டவணை. இது வந்து என்னென்னா நைன்த்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. முக்கோணவியலில் வந்து இந்த அட்டவணையை வந்து என்னென்னா ஈஸியாக எப்படி நம்ம மனப்பாடம் பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முக்கோணவியலில் வந்து மொத்தம் 6 விகிதங்கள். அதில் வந்து டீட்டா வந்து என்னென்னா 6 விகிதங்கள் எதெல்லாம்னா, ஒன்று சைன் டீட்டா, அடுத்தது cos theta, tan theta, cosecant theta, secant theta, cot theta. இந்த 6 முக்கோணங்கள் இது இருக்கும். நம்ம வந்து டிகிரிஸ் வந்து என்னதுன்னா 0 டிகிரி, அடுத்தாக்கில் 30 டிகிரி, 45 டிகிரி, 60 டிகிரி, 90 டிகிரி. இதுக்குள்ளே இந்த அட்டவணையை வந்து என்னதுன்னா நம்ம வந்து இந்த மனப்பாடம் பண்ணுறது வந்து எவ்வளோ ஈஸியாக பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னதுன்னா நமக்கு இப்போ ஒவ்வொரு இதுக்கும் வந்து என்னதுன்னா நம்ம வந்து என்னது மனப்பாடம் தான் பண்ணணும். மனப்பாடம் பண்ணுறத கொஞ்சம் எளிமையாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து என்னென்னா, இப்போ நம்ம பொதுவாக மனப்பாடம் பண்ணுறதுக்கு வந்து 0, கால், அரை, முக்கால், 1. இது வந்து நமக்கு வந்து ஈஸியானது, மனசில் நின்றுக்கிடும். இதை வந்து ஒவ்வொரு இதையும் அப்படியே ஸ்கொயர் ரூட் பண்ணி எழுதுனீங்கன்னா அதுதான் நமக்கு வந்து என்னதுன்னா சைன் டீட்டா. இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஸ்கொயர் ரூட்னா என்னதுன்னு ரூட் 0, ரூட் 0னா 0. அதுக்கு அடுத்த நம்பர் ரூட் 1ன்னு வச்சுக்கோங்க. ரூட் 1னா நமக்கு வந்து என்னது 1, ரூட் 4னா 2. அது மாதிரி ரூட் 2 அப்படின்னா ரூட் 2 வந்து நம்ம சுருக்க முடியாது. அதனால் ரூட் 2னா ரூட் 2ன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரூட் 3னா நமக்கு வந்து என்னது சுருக்க முடியாது, அதை வந்து என்னது ரூட் 3. இந்த நம்பர்ஸ் தான் நமக்கு வந்து என்னது இங்கே இருக்குது. இதுகளை மட்டும் நம்ம அப்படியே இதுக்கு பிரதியிட போகிறோம். இப்போ ரூட் 0ங்கிறது 0, ரூட் 1னா 1, ரூட் 4ஓட மதிப்பு 2, ரூட் 1ங்கிறது 1, ரூட் 2ஓட மதிப்பு ரூட் 2, ரூட் 3ஓட மதிப்பு ரூட் 3, 4ஓட மதிப்பு வெறும் 2, ரூட் 1னா 1. இப்போ சைன் டீட்டாவோட சைன் 0னா 0, சைன் 30னா 1/2, சைன் 45னா 1/√2, சைன் 60னா √3/2, சைன் 90 டிகிரியோட மதிப்பு 1. அடுத்தது காஸ் டீட்டாங்கிறது என்னென்னா நமக்கு வந்து என்னென்னா சைன் 90 மைனஸ் டீட்டா அப்படிங்கிறது காஸ் டீட்டாவோட மதிப்பு ஈக்குவல் டு காஸ் டீட்டா. அப்படிங்கும்போது இது அப்படியே ரிவர்ஸில் எழுதுனோம்னா காஸ் டீட்டாவோட வேல்யூ கிடச்சிரும். ஏன்னா இது 90லேருந்து அப்படியே 90 கழிக்கும் போது 90னா 0 வரும். இதே மாதிரி அப்போ என்னது, அப்போ இது வந்து என்னன்னா ரிவர்ஸில் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு காஸ் டீட்டாவோட 1, √3/2, 1/√2, 1/2, 0. அடுத்தது இன்னொரு சூத்திரம் என்ன தெரியும்னா நமக்கு டேன் டீட்டாங்கிறது சைன் டீட்டா பை cos theta, sine theta by cos theta. அப்போ சைனையும் காசையும் என்ன செய்யணும்? நம்ம வகுக்கணும். வகுக்கும்போது என்னென்னா எந்த ஒரு நம்பரை கொண்டு ஜீரோவை வகுத்தாலும் ஜீரோ. அடுத்தது இதில் வந்து என்ன இருக்குன்னு பாருங்கள். ரெண்டுலேயும் 2 2 கேன்சல் ஆயிரும். மேலே எங்கேயும் இது வகுத்தல்ங்கிறதுனால 2 2 கேன்சல் ஆகி கீழே இருக்கிறதுனால அப்போ 1/√3. இதில் கீழே √3 கீழே இருக்கிறதுனால 1/√3. இது ரெண்டும் சேமாக இருக்கனால அடி கொடுத்தா 1 ஆயிரும். இதில் √3 மேலே இருக்கிறதுனால √3, கீழே உள்ள ரெண்டு ரெண்டும் கேன்சல் ஆயிரும். இது வந்து இன்ஃபினிட்டி அல்லது வரையறுக்க முடியாது. அது இதே மாதிரி இது ரெண்டும் வகுத்து எழுதியிருக்கோம். இதே மாதிரி இது வந்து கொசிக்கன் வந்து சைனோட தலைகீழி, காசு வந்து இது சீக்கன் வந்து காசோட தலைகீழி, காட் வந்து டேனோட தலைகீழி. இதை எல்லாமே நம்ம அப்படியே இருந்து தலைகீழியாக இப்போ எழுதினாலே விட வந்துடும். இப்போ 1/0, 1/0ங்கிறது என்னென்னா நமக்கு இன்ஃபினிட்டி, அதனால் இது இன்ஃபினிட்டி. மற்றபடி தலைகீழிங்கும்போது கீழே உள்ளது அப்படியே மேலே வந்துடும். 2/1ங்கிறதுனால 2, √2, 2/√3, 1/1னா 1. இதே மறுபடியும் எனது காசை தலைகீழியாக போட்டு போடலாம். சீக்கனும் கொசிக்கனும் அப்படியே ரிவர்ஸில் தான் மாறும். ஏன்னா ரெண்டு இதோட இதுங்கிறதுனால இதை அப்படியே மாற்றி கூட எழுதிடலாம். 1, 2/√3, √2, 2, இன்ஃபினிட்டி. காட்டு வந்து டேனோட தலைகீழி 1/0. 1/0ங்கிறது இது அப்படியே ரிவர்ஸாக தான் வரும். இன்ஃபினிட்டி, √3, 1/1னா 1, 1/√3, 0. அவ்வளோதான் அட்டவணை. மிக ஈஸியாக படிச்சுக்கலாம். கவனிங்க. இதில் வந்து என்னென்னா நீங்கள் பண்ணுறது முதல்ல இந்த 0, கால், அரை, முக்கால், 1 இதை நல்லா என்ன செய்யுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யலாம், ஃபஸ்ட்டு வந்து சைன் டீட்டாவுக்கு போட்டிங்கன்னா அதுக்கடுத்து காஸ் டீட்டாவுக்கு ரிவர்ஸில் போடுதோம். டேன் டீட்டாவுக்கு அப்படியே ரெண்டையும் வகுத்து எழுதுறீங்க. மற்றபடி கொசிக்கன் வந்து இதோட தலைகீழி. அடுத்து இதை வச்சுக்கிட்டே சீக்கன் எழுதிடலாம். காட் வந்து டேனோட தலைகீழி அல்லது ரிவர்ஸில் எழுதுனீங்கனாலே டேன் வந்து காட் வந்து என்னது கிடச்சிரும். அவ்வளோதான். நன்றி.